அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
ஆனா இந்த ஒரு இது நல்ல ஹார்ட் ஒர்க்
இது கைவுற டான்ஸ்.
இது கழுவுறது.
அப்ப புது மாடல்.
ஏதோ எச்ச போட்டு அடிச்சு என்னது அது?
இது சீட்டாரத்தை அங்க தட்டி இங்கிருந்து விடுவேன். நாளை வேற லவ்லு. அப்பா ஒன்று ஒன்று கேட்கணும், இந்த ட்ரெஸ் எதுக்கு போடுறது?
என்னடா? ஏ மானத்துக்கு தான் துணியே கட்டுறோம்.
மோ மானத்துக்கெல்லாம் பெருசான என்னமா?
அது வானண்டா, மானம் இல்ல.
அப்ப இது
இது அங்க அடையாளங்களை மறைப்பதற்கு.
ஓ யாருக்கும் தெரியக்கூடாது, எதுவுமே தெரியல.
ஆமா
ஆமா ஆமா எல்லாம் மறைச்சிங்குது.
தெரிதான் நடக்குதுண்ணா.
சூப்பர் ட்ரெஸ்ஸு அவன் தான் தயார் பண்றான்னு தெரியல, எப்படி தான் நெய்கிறானுங்கன்னே தெரியல. ஆ ஆ விடு.
சரி வீடு. ஏண்டா டாபர் இல்ல, டாபர் சொல்லவே இல்லை நான்.
அது என்ன விதவியா?
என்ன வார்த்தை பேசுற?
அம்மா எல்லாம் வெள்ளை வெள்ளையா இருக்குதாம்மா. பாவாடை வெள்ளை, புடவை வெள்ளை, ஜாக்கெட்டு வெள்ளை, பூ வெள்ளை, எல்லாம் வெள்ளை.
ஏ
ஏ இல்லை,
சிரிச்சு கிடப்பு நீ ஒரு பெரிய மனுஷன். என்னடா அந்த பொம்பளை அப்படி கேக்குறேன்னு கேட்கல.
அவர் அதுக்கு சிரிக்கல, பின்னாடி பார்த்து சிரிக்கிறாரு.
வேற
இல்லடா அப்படி வந்து நிக்குதேன்னு.
அது என்ன சரி, அதுவும் ஆகுதுடா.
என்ன பண்றது, சவாரி செஞ்சா சூப்பரா இருக்கும். அது அங்க நடக்குது விடு.
சரி அவ போறா.
ஆ
அது ஏங்க ஏங்க ஐஸ்கிரீம் கடைக்கார ஒரு கோன் ஐஸ் எடுத்துன்னு வாப்பா.
மூடுறியாப்பா? ஏம்பா மூடுற? எங்க அம்மா வந்துக்கிறாங்க நேற்று மூடுறியாப்பா? நீ தந்தே வைப்பா. எங்க அம்மா பெரிய வந்து
ஏப்பா அந்த ஐஸ்கிரீம் ஒன்று எடுத்துட்டு வாங்க.
ஆமா தப்பிங்க கிடப்பாங்க.
ஏ
ஐசுமா?
ஏ ரொம்ப நேரமா கேட்டிருக்கேன் எனக்கு ஐஸ்கிரீம்.
ஆமாப்பா ஒன்று தூக்கி ஓடியாப்பா, குடு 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 ஓடியா.
கோன் கோன் எடுத்துட்டு வாங்கண்ணா.
ஆமா ஆமா அப்படியே வச்சு போடுவோம்.
ஏய் நீ சொன்னா அது ஒரு காமெடி நினைச்சுக்க போறாரா?
அப்படியா? இல்லை இல்லை தந்துட்டாரு, மூணு நாள் தந்துட்டாரு.
கோன் கோன் மீன் எனக்கு.
ஆமா கோணு நீட்டா இருக்கும் பாரு. ஆ அது ஆ சரி சரி எத்துமா எத்துமா நான் ஓ ஓகே.
ஐயோ குத்திக்கடா.
நீ குத்திக்காத வேலைக்காரனா. ஐயோ சாரிம்மா சாரிம்மா சாரி.
ஓ
ஓகே ஓகே.
அவ போற அதிகாரம் மிலிட்டரிக்காரு.
எட்டு பார்த்தா கண்ணு தெரியல, கிட்ட போய் பார்க்கலாம்.
வா.
கமான் ஓடு.
விதி என்று ஒன்று இருந்தால் அப்போது நாம் இருவரும் ஒன்று சேருவோம். என்னை மறந்து விடுங்கள்.
முடியாதத்தா, என்னை விட்டு போவாதீங்க. என்னங்க அத்தா, என்னை விட்டு போவாதீங்க.
அப்பா அப்பா அப்பா.
ஏய் ஏய் ஏய்
ஏய் பாடி மினிமா.
ஏய் யார்
நான் நீ தான் மினிமா.
ஏய் அது முனிமாடா.
அது முனிமானா யாருன்னா அந்த உதவி போறாங்க நம்மள.
அடிப்பாங்கடா உன்னை.
ஆ அடிப்பாங்க.
என்ன உனக்கு எவ்வளவு?
அதுக்கு தான் நான் மினிமான்னு.
ஏய் சி வாயை மூடு வேலைக்காரன்.
ஏய் பா உனக்கு என்ன மரியாதை? நான் இந்த பக்கம் வரேன், அண்ணா இந்த பக்கம் வரா.
பொண்ணாத்திரியா?
ஏய் வராதா மொத்தமான பையன் அண்ணா நான் நெட்டுறா.
ஏய் வேலு
நீ பண்ற வேலை நீ நெட்டுறவா நம்மள தூக்கிடு நானு.
அதான்.
ஏய் வேலு இரு
ஏய்
ஏய்
பொண்ணாத்திரியே.
காவல்கார பையன் காவல்காரனா இருந்துக்கோ.
அடிங்க சித்தி தாலி அறக்கா.
உமா தாலி போய் யார போ.
யாருடா
சாரிம்மா, மாமா, ஐயோ சாரிம்மா, நான் உன்னை தெரியாது சொல்லிட்டேன்.
சித்தி தாலி அளன்ற.
Sorry, I am so sorry sorry sorry.
அவனெல்லாம் எங்க வைக்கணுமோ அவனெல்லாம் எங்க வைக்கணுமோ அங்க வைக்கணும்.
நானே ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு ஒரே தாலி போடுங்கிறேன்.
வேலைக்கார பசங்கெல்லாம்
பொண்ணு அமைதி வேலு
ஆ நீ ரொம்ப வச்சுக்கிற நீ.
கேட்டுக்கு முன்ன நிக்கிறவனே எத்தனை வந்து நடு வீட்டுல வச்சு பாரு.
ஏ போதும் பாடி, உங்க குடும்பமே காரி முஞ்சி கிடக்குது.
பொண்ணு திரியா ஏ வேலு
என்ன நம்ம யாருக்கு?
What is it? என்ன இது? என்னப்பா தாலி அறுத்து பையா?
போடி
ஏப்பா பெருமாள் என்ன அங்க உள்ள சவுண்ட் ஓவராகுது உந்து?
Sorry madam.
பஞ்சவன்
மேடம் என் ஸ்கூல் டீச்சரா மேடம்.
அமைதியா இருப்பாப்பா, நான் சொல்றது அம்மா சொல்றது கேப்பியா கேட்க மாட்டியா?
அமைதியா சொல்லாதே. வேலைக்கார பையன் முதல்ல வெளியே அனுப்பு.
என்ன வெளியே அனுப்பு? யார் வெளியே அனுப்ப?
உன்னதாண்டா.
நான் யார் தெரியுமா?
யாருடா?
உனக்கு சித்தப்பா மாதிரி.
ஏய் என்ன சித்தப்பா மாதிரி யார கேட்க சொல்ற?
கேட்டு பாரு சொல்லுவாங்க. நான் நான்
என்ன மேரி?
சித்தப்பா மாதிரி.
வேளாங்கண்ணி மேரி வேலை ஆடிக்கும்.
ஆ ஆ சித்தப்பா மேரி.
நான் தான் தப்பா சொல்லிட்டுக்கிறேன், உனக்கு பெரியப்பா மாதிரி.
ஆ
டேய்
என்ன முன்ன
என்னப்பா என்னப்பா பேசுற?
நான் உங்க அம்மாவை வச்சிருந்தேன்னா அப்பான்ற திடீர்னு என்னப்பா என்ன பண்ற?
ஐயோ சீ, அப்பயே சொன்ன அவளை வெளியே தெருத்துன்னு சொன்னேன் நானு.
யார வெளியே தேத்தினா மட்டும் தேவடியா அப்படியே அப்ப பேசிக்கினா ரொம்ப ஓவரா பேசுது.
விடுறு. ஏன்டா ஏன் டாபரே? ஏண்டி வேலை நீ அமைதியா தான் ஏறாண்டி பண்ண?
உங்க அம்மாளுக்கு ஆம்பளைன்னு கேட்கறான் தகுமா இது?
சரி விட்றி, என்ன தானே கேக்குறான் விட்றி.
நாங்க ஒரு சோசியலா பேசிக்குவோம், நீயா பேசுற நீ?
சோசியலா பேசிக்கணும்.
அவன்
ஆமா என்ன இருந்து போட்டா நான் வேலைக்காரன் வேலைக்காரன்.
டேய் அவங்க இந்த நாட்டு மகாராணி, நீ வேலைக்கார பையன். யாரு
பொண்ண
யார் உள்ள வரணும் வெளியே போகணும் பாக்குறது நானு தெரியுமா?
இதுடா பொண்ண
எத்தனை பேர் போறான் எத்தனை பேர் வரான்னு என்ன தெரியும். என்ன பேசுறீங்க? என்ன பேசுற?
என்னாடி இது? என்னாடி இது?
மனா லிஸ்ட் இது
என்ன நீங்க சண்டை போடுறதா இது?
யாரு லிஸ்ட்?
என்ன லிஸ்ட் இருக்குதுடா?
மானம் போடும்.
என்ன லிஸ்ட் இருக்குது? புரியல புரியல, நீ சொல்ல.
அவசரத்துக்கு சொல்லிட்டேன்.
வேணாண்டா வேணாம், அவன் அப்புறம் வெற்றி செய்வேன்.
என்னடா டேய் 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 ஆமா இரு.
நான் வைக்காதவே செய்வேன்.
ஏய் ஆம்பளை தானே நீ, ஆம்பளை மாதிரி நடந்துக்கடா.
ஆமா என்ன என்ன பண்ண என்ன பண்ண
என்ன பொம்பளை மாதிரி தெரிச்சல்ல நீ போறது தூரம் நான் போறது அந்த மாதிரி எடுத்து ஓடுறியாடா?
வேலையை அவங்ககிட்ட வாயை கொடுத்தனா நம்ம வாய் தான் நாத்தடிக்கும்.
அப்படித்தான் விடுவேன் நானா? ஆ
சீ சாணி
போடி போ.
போ அப்படி போ, ரொம்ப போ, வர்ற பேசுறேன்.
என்னடி வா பொம்பளை மாதிரி எடுத்து வர்றான்.
ஆ
அதெல்லாம் என் கையில இருக்குது போறது அதெல்லாம்.
வேணாம், அந்த ஸ்டோரி வேண்டாம்.
ஆ
அமைதியை காக்க வேண்டும்.
காக்க வேண்டும். எங்கடா மானம் போட போகுதுன்னு அப்படியே
ஏ எங்க பாரு, இப்ப போனான் அவன் யாரு?
யாருமா
இப்ப போனானே
எப்ப எங்க?
தெரியாத மாதிரி கேட்குறப்ப.
நல்லா நடிக்கிறான், நடிக்கிறதுல இருக்க மாட்டான்.
இல்லை என்ன ஓட்டமா நடிக்கிற பாரு.
என்னம்மா வேலு?
ஆ நாங்கள் பார்க்கத்த டேய் நாங்கள் நாலு கண்ணால் பார்த்தோம்.
அம்மா இங்க நான் மட்டும்தாம்மா இருக்கிறேன். நான்
ஆமாம் அம்மா அது ரெண்டு கண்ணு, எந்த ரெண்டு கண்ணு, நாலு கண்ணால் பார்த்தோம்.
உங்க கண்ணு வரல கணக்கு சேர்றா.
ஆ யா ஓ எப்பவுமே அடுத்தவங்களுக்கு சேர்த்தா தாம்மா நல்லது.
அடுத்தவங்க கண்ணு ஏன் வச்சுக்கிற கூட?
ஒண்டியா போனால் ஏதோ பிரச்சனை ஆகுமா?
ஏன் உடம்பு தாங்காதா?
ஆமாம் இல்லை இல்லை.
நிஜமா உண்மையான விஷயம், ஒண்டியெல்லாம் போகக்கூடாது எங்கேயுமே.
ஆ நேற்று கொடுத்தா ஒரு வண்டியில் போனால் ஷார்ட் ஆகலை, வேற ஒருத்தன் வந்தால் ஷார்ட் பண்ணி கொடுத்தான். நான் ஒண்டியாக இருந்தால் தள்ளி தான் வந்துருக்கணும். அது போல தான் ஒருத்தன் துணை இருந்தால் தான்.
ஓட்ட தெரியாதுன்னு சொல்லு.
ஆ ஆ
காத்து புடுங்கி விட்டு கூட வண்டி பஞ்சர்னு வர உன்னாச்சே நீ சிரிக்காதே.
கௌரவம் முக்கியமா? இதெல்லாம் பேசுற இடமா அது?
ஆமா, அவன் யார்?
என்ன
அவன் அவன் இல்லடியே.
வேலைக்கார பையன்.
என்னடியே பைத்தியக்காரியா நானு?
நம்மளோட சேர்ந்துச்சு இது. ம், அது நான் சாரி சாரி.
என்ன தான் கேவன் கல்யாணம் பண்ணி நான் கொடுத்தா என்ன?
இல்லைம்மா இல்லைம்மா, புது வண்டி ஆகுதுன்னு தடையை பார்த்தேன், வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா எப்பவுமே
ஏண்டா என்ன இன்னொருத்த பொண்டாட்டி இன்னொருத்த லவ் பண்றதா பாப்பியா?
எப்பவுமே நம்ம வீட்டு முருங்கக்காய் நல்லா இருக்காது, அடுத்த வீட்டு முருங்கக்காய் தான். ஐயோ
எல்லாம் இந்த பெரிய மனுஷங்க தான் அப்படி சிரிக்கிறாங்களே.
தெரியுமா? தெரியும்.
என்ன நான் கூலிங்க கூலிங்க சிரிக்கிற என்ன ஏன் கேக்குற? ஒரு தினமும் இப்படித்தான் இவனை வச்சுங்கிறது வேலைக்கு வேலைக்கு.
அதானே பார்த்தேன் வச்சுங்கிறோன்னு.
அவன் யார் அவன்?
அம்மா யாரு இல்லம்மா, யாரு யாரு யாருங்கிற யாரு இல்லாத போய் நான் யாருன்னு சொல்ல முடியும்?
என்னடி வித்தக்காரிக்கே வித்த கத்து கொடுக்குறியா?
மா நீ வித்தக்காரன்னு அதுக்கு தெரியாது அதுக்கு. ஏன்னா நீ சின்ன வயசுல ஆடிந்த. ஆ எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன் உன்ன.
அதெல்லாம் அப்போ அதெல்லாம் ஒரு நேரம்
அப்ப நீ இதை விட சவுப்பா இருப்ப. நீ டவுலோ துண்டு கவுனு போட்டுக்கின்னு,
ஆ
அப்படி பண்ண கிரீம் எல்லாம்.
ஆ டவுலோ துண்டு கவுனு போட்டுக்கின்னு கம்பி மேலே நடப்பாங்க, அப்படி குச்சி ஒன்று வச்சுக்கின்னு எப்படின்னு நான் கீழே பார்ப்பேன், மொத்தம் தெரியும்.
என்னது
இல்லை அவங்க நடக்கிறது குச்சி கிச்சிலாம் வச்சுக்கின்னு நடப்பு சூப்பராக நடப்பாங்க. இது விட அவங்க ஒப்பா டான்ஸ் ஒன்றும் சூப்பர். ஒரு ஜாட்டி ஒன்று வச்சுக்கோ, சொலான்னு அடிச்சுக்குவாரு, டிங்கு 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 ஆடுவார்.
எங்க காட்டு, அடிச்சு காட்டு.
ஏன் ஆச்சுன்னு எனக்கு ரத்தம் வரத்துக்கா ஆடுவார். அது விட இவங்க அம்மா மியூசிக் சூப்பர், இளையராஜாவே மிஞ்சிட்டாங்க.
எல்லாமே வா. ஆ
அருமையான மியூசிக்
எங்க அம்மா நல்லா வாசிப்பாங்கம்மா.
உங்க ஃபேமிலியே வா.
அதுவா அருமையாக வாசிப்பாங்க.
எப்படி?
தலையில் ஒரு கூடை வேணும் வச்சுக்குவாங்க. ஆ இந்த பக்கம் ஒரு மியூசிக் இருக்கும், அதை வாசிப்பாங்க பாரு, சூப்பர் வாத்தியம்.
ஆ
உம்பொம்பு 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 பிரமாதமாக அவரு ஆடுவார். டும்புடும்பு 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 பிரமாதமான மியூசிக்.
எங்க அம்மா எப்படி வாசிப்பாங்க?
மோ மியூசிக் மா உரிமை மேலே அது தேக்கிட்டு உம்பொம்பு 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 உம்பொம்பு
ஆ ஏன் கேக்குற? எங்க அம்மா தான் உம்பும்பு உம்பும்புன்றாளா?
மோ மியூசிக்மா மோ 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 அது தேக்கிற மியூசிக்மா மோ தேக்கிட்டுமா அது உம்பொம்பு.
ஏய்
அட போமா. ஆ அது
ஏய் இப்படி வா இப்படி. அவன் யாரு எவரு என்ன ஏதுன்னு டீட்டெயில் மொத்த இப்போ வர இல்ல பத்திரகாளி ஆயிடுவேன்.
அது ஆ
சொல்லு.
ஐயோ நான் சோல் தேத்துனட்டா குத்துத்துக்கு. சரி உக்காரு உக்காரு.
கொஞ்ச நேரம் அமைதியா இருடா, அப்புறம் எங்க குடும்ப விஷயம்
சரிம்மா. ஆ தேவடியா.
சொல்லு. என்ன ஏதுன்னு டீட்டெயில் மொத்தம் டீட்டெயிலா சொல்லு. யார் அவன், என்ன ஏது, சமாசாரம் என்ன எல்லாம் சொல்லு இப்போ.
ம் ம் மற்ற சொல்.
அம்மா நம்ம அரண்மனையில வேலை செய்யற கதிரவன் அவருமா?
ஆ அவரா அவரா?
அவரு என்ன அவரு சொல் சொல்
ஏ என்ன போ அவங்க சொல்ல போதெல்லாம் அவங்க மாட்டேன். எங்கடா போற?
நீ தான் போகணும். சாரி சாரி. ஏ என்ன நீ பேசுற?
அவரா
என்ன பேசுற? ஏன்னா உண்மையை சொல்றியா? நீ உண்மையை சொல்றியா?
தன்ற சொன்னேன்.
என்ன உண்மை அது? என்ன உண்மை? இது உங்க அம்மா குத்தாங்கிறாங்க போற யாரும் தெரிதா? ஆ இல்லை போறது வந்து தெரிதா யாருக்குண்ணா? சும்மா நின்று பேசுற நீ.
மடியில் வச்சு சவுனம் பார்ப்பாங்க.
பூனை வந்தான் பூனை வந்தான்னு அந்த மாதிரி கூடவே பீடியை வச்சுக்கணும்னு நான் சகுனம் பாத்துங்கிறேன்.
நான் தப்பா சொன்னேன். மா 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 நானா பண்ண
என்ன நான் வார்த்தை கூட தெரியுமா, மனசு இன்னும் அப்படி குத்திக்கினே இருக்குது எனக்கு. இன்னும்
ஏன்
கு குத்துதா என் ஊசியில் சொல்லி விட்டுனா மோ என்னம்மா
மேல மினுக்கு உள்ள தொடுக்குத்தான்.
தொடுக்கே தொடுக்கே பின்னாடி வரும். ஓ
ஏ ஐயோ, அவன் கூட என்ன பேசியிருந்த?
சும்மா பேசிருந்தம்மா, எதுவுமே பேசல
என்ன சும்மா என்ன பேசுவேன்? ஒரு ஆம்பளை பையன் கிட்ட ஒரு அறியாத பொண்ணு என்னடா குஞ்சு கிடக்குற?
எல்லாம் கால் ஊசின்னு கொஞ்சம் வேலை ஓடி நான் பார்க்கல. நான் பார்க்குற அளவுக்கு என்ன இருக்குது?
நான் என்ன சொல்றேன், ஒரு ஆம்பளை பையன் கிட்ட ஒரு அறியாத பொண்ணு பேசணும் பாக்குறவங்கன்னா சொல்லுவாங்க.
அம்மா. நான் எதுவுமே பேசல.
இந்த ஊர்ல சொல்லியா கொடுக்கணும். கதை கதையா போதாங்க மகளிர் கோவில் மீட்டிங்லாம்.
ஓ என்னென்ன கதை பேசுறாங்க தெரியுமா?
பாக்குற கண்ணுக்கு தவறா தெரிஞ்சு நான் என்னம்மா சொல்றது?
என்னென்ன கதை பேசுறாங்க தெரியுமா? ஹரிச்சந்திரா, வாலி மோசம், கும்பகர்ணன், ராவணன், இவனு எல்லாம் பேசுறாங்கம்மா. ஆ மற்ற கதையா?
கதைன்னா அந்த கதை இல்லடா, இந்த மாதிரி ஒரு அறியாத பொண்ணு பேசுறாளோ, ஐயோ அந்த பொண்ணு அந்த பையனை வச்சுங்குதா
ஆ ஆ அது பேசுறா கூட பரவாயில்லையா, இன்னொன்னு பேசுறாங்களே இந்த தெவிடியா வளர்ப்பு சரியில்லை, அதனால தான் அந்த பொண்ணு அது போல திரிஞ்சு கிடக்குது அப்படி நல்லா பேசுறாங்க.
என்ன
உண்மை சத்தியம் விட்டுன்னு இங்க வா, அந்த ஆயா பேசு பாரு, கேட்டு பாரு.
குற்றம்லாம் நான் சொல்ல மாட்டேன்,
ஆயா கண்ணாடி ஆயா நீ பேசல, நீ பேசுனா பாரு, குஞ்சிச்சு பாரு. பாத்தியா நான் சொன்ன பாத்தியா?
அப்படிலாம் பேச மாட்டாங்க.
ஓ பேசுனாங்கம்மா.
ஒரு காரணம் இருக்கணும். இவன் வளர்ந்ததுக்கு அப்புறமா தான் நானே கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன்.
ஓ நம்மளே ஒரு காரணம் தான் இருக்கிறான், மூணு ரோடு திரும்புற காரணம் இல்ல.
கார்னர் இல்லடா, அடா எங்கன்னா வாயில அடிச்சுன்னு போயிடலாம்.
ஆ ஐயோ நீ அடிச்சுக்காத, நான் சும்மா தாங்க
அவன் கூட என்ன பேசியிருந்தேன்?
அம்மா சும்மா அம்மா பேசிருந்தேன்.
ஐயோ என்னை மென்டல் ஆக்காத பார்,
லூஸ் ஆக்குறாவோ. நான் பேனர் வச்சுங்கிறேன், டைட் பண்ணிடுறேன்.
நீ மூடு. இது எங்க ஃபேமிலி.
அப்ப நான் யாரு?
நீ
ஏய் என்ன அவன் நம்ம ஃபேமிலில வந்து சேரன்றான் அவனும்.
நான் யாருமா? திடீர்னு இப்படி சொல்லிட்டேம்மா.
ஐயோ
ஒரு அண்ணன் தம்பி கூட வேணாமா, ஒரு மாமா கூட தேவையில்ல, ஒரு சித்தப்பா பெரியப்பா அப்படி வச்சுக்கலாம்ல.
இவளுக்கா?
கடைசி வரைக்கும் இப்படியே கண்டு தண்டப்பான்.
ஆ ஆ அதான் கெதி கட்ட நாயே பெருமை கொடுக்குவான்.
பரவாயில்ல, எந்த மாட்டேன் நான் போய் அன்னைக்கே வருவேன். ஏன்னு கேள, டைலர் துணி தைக்க மாட்டேன், அதனால முன்னாடியே வந்துடுவேன்.
அதுக்கு இல்ல, அந்த பொங்க சொத்த துணு முடியாம தூக்கி வருவேன்.
ஆ
ஆ ஆ
அதுக்கு தான் லாகி. எதுக்கு லாகியா?
நான் என்ன துணி முடியா தூங்கி.
ஆ ஒண்ணுமே கிடையாதுடா, ஒண்ணுமே இருக்காது.
ஆமா
பாப்பா அவன் கூட என்ன பேசின்னு இருக்க?
ஒரு தேவடியா.
டேய் யாருடா தேவடியா நீ?
ஏ
சாரி, அட்ரஸ் மாறிச்சு, சாரி.
அட்ரஸ் மாறிச்சா?
ஆ புது அட்ரஸ் போயிடுச்சு. அது அது பழைய அட்ரஸ், அது பழைய அட்ரஸ் போட்டுருந்தோம், புது அட்ரஸ் போயிடுச்சு.
ஓ இப்போ என்கிட்ட வரது தேவடியா?
சாரி சாரி, நான் மிஸ்கால் மாரி அது விடு.
நான் என்ன சொல்றேன், ஒரு ஆம்பளை பையன் கூட பேசுனா தப்பா பேசுவாங்க, லைஃபே ஸ்பாயில் ஆயிடும்.
அம்மா பாக்குற கண்ணுக்கு தர.
ஏமா பாயில பண்ற? பெட்ஷீட்ல பண்ணு. ஏன் பாயில பண்ற?
ஏ பாயிலடா, ஸ்பாயில் மீன்ஸ் வீணாயிடும்.
நீ தான் சொன்னப்பா.
வாழ்க்கையா வீணாயிக்கிற.
அது முதல்ல சொன்ன வீணா என்ன? அந்த ஆயாக்கு தெரியுமா ஃபைல்? நாங்க ஆயாக்கெல்லாம் தெரியுற மாதிரி பேசணும்.
எனக்கு ஏ கொஞ்சம் கொஞ்சம் தான் தமிழ் வரும்.
அதுக்கு என்னென்ன கொஞ்சம் அவங்க கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் தெரியும்.
ஆமா ஐயா மன்னிச்சிருங்க, எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் தமிழ் வரும்.
சரிப்பா, எவ்வளோ பீக்குதோ அவ்வளோ கேசிங்கப்பா விடு.
ஆமா எதுனா திக்கி திக்கி.
ஆ
ஆமா கொஞ்சம் எனக்கு எப்படி சொல்றது, தமிழ் அவ்வளோ தெரியாது. இவங்க தான் கொஞ்சம் கொஞ்சமா கற்றுக் கொடுக்குறாங்க.
ஆ தெரியலன்னா அவ்வளோ துண்டு கேசிங்கப்பா நீங்கள். ஆமாம் சார், ஐம்பது தெரியும் அவ்வளோ பிடிக்குமோ அவ்வளோ பிடிச்சிங்கப்பா.
ஆமா எதில் விட்டேன் நான்?
அதில் தான்.
ஆ வேணாண்டி, அவங்க கூட பேசாத, தப்பா பேசுவாங்க. அப்படி என்ன பேசியிருந்த?
சும்மா
ஏய் டென்ஷன் பண்ணாத, என்ன சொல்லு, என்ன பேசியிருந்த சொல்லு, சொல்லு, எல்லாத்தையும் சொல்லு.
மாமா cool cool cool, please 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 please. B P ஏத்த, பிபி ஏத்த. ஐயோ அம்மா, எனக்கு எனக்கு பிபி ஏத்துமா.
மூடிட்டேன். ஆ சொல்லு
அம்மா நான் எல்லாம் உண்மையும் சொல்லிடுறேம்மா.
ஆ
சொல்லிடு, இப்ப சொல்லு.
என் மேல கோவப்படக்கூடாது, என்ன அடிக்க கூடாது, திட்டக்கூடாதும்மா.
யாருமே உண்மையை சொன்னால் கோவப்பட மாட்டாங்க.
ஆமாண்டி.
நீ தைரியமாக சொல்லு. கொட்டை வேற கட்டிங்கிற, தைரியமாக சொல்லு.
என்ன கொட்டை?
இதோ
ஏ நீ சொல்றியா? அவன் ஏன்டி அந்த கொட்டை கதைக்கெல்லாம் போறீங்க? என்னடா இந்த சுச்சுவேஷன்ல என்ன நடக்கணும்?
சுச்சுவேஷன் ஏம்பா சுச்சி கொடுப்பா.
இந்த சீன் என்ன சீன்? கொட்டை கதை பேசுறீங்க என்னப்பா?
இந்தாம்மா சுச்சுவேஷன் சுச்சுவேஷன் என்ன அவுது எந்த இல்லை
சபார் வேணாண்டா. சொல்லு என்ன பேசணும் டீட்டெயில்.
அம்மா
இப்படி முன்னாடி வா சொல்லு. அந்த அங்க போகாத, அது அப்படி பல்ட்டி அடிக்குது, அது பின்னாடி போ.
பல்ட்டி அடிக்குது இங்கே இருக்குது.
அம்மா நான் அவரை காதலிக்கிறேன், அவரை திருமணம் செஞ்சுக்க போறேம்மா.
ஆமா ஆமா
காதலா காதலா, இந்த காதலா நாடே கெட்டு விட்டடா காதல். அது எந்த பஸ்ஸில் வந்தா டயரு கீச்சு கடாச்சு கீச்சு கடாச்சு. பாவம், ஒரு அப்பங்கார ஒரு பொண்ணை பெத்து எடுத்து எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்க்குறான். நோவாத தள்ளி புரியலாடா.
டேய் இந்த எங்க பாரு,
அது உள்ள ஃப்ரீயா வருது.
போயிட்டு இல்லையா?
நான் நிஜமா சொல்றேன், நல்லாவே இருக்க மாட்டேன்.
அது வந்து பாரு, நாத்தமே வராது. சூப்பர்.